ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்னு நான் சொல்ல போகிறேங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கே வழி இருக்காதாம்மா. சாப்பாடே அந்த அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சாப்பாட்டுக்கே வந்து வழி இருக்குங்களாம்மா. அந்த நைட்டு சாப்பாட்டுக்கு அந்த அன்னைக்கு வேலைக்கு போனால் தான் கிடைக்குமாம்மா. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி கடன் வாங்குற பற்றி யோசிப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அதாவது ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறது வந்து கௌரவ குறைச்சல்னு நினைப்பாங்களாம்மா. அதுவுமே அந்த அந்த காலத்தில் இதானாங்க. வெள்ளந்தி மனசுக்காரங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த டைம் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, பொறாமைப்பட மாட்டாங்க. ஒன்று சொல்லுவாங்க, வாக்கு கொடுப்பாங்க. இந்த இடத்த நீ வச்சுக்கோ, இந்த வீட்டை வச்சுக்கோ, அந்த காட்டை நீ வச்சுக்கோ நீங்கள் சொல்லுவாங்களாம்மா. அப்படியே அந்த எத்தனை இதானாலும் அப்படியே அவங்க மாற மாட்டாங்க. அப்படியே அவங்க சொன்ன வாக்கை அப்படியே இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. சொல்லி ஒரு ஒரு நிமிஷத்துலேயே மாற்றி போய் பேசுவாங்க, பொய் பேசுவாங்க. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து நிறைவேத்திருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஆடம்பர வாழ்க்கை நம்ம வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா, சைக்கிள் வச்சுருப்பாங்க. ஒரு சைக்கிளா வண்டி வாங்கலான்னு ஒரு ஆசை வரும். அப்புறம் வண்டி இருந்துச்சுன்னா ஒரு கார் வாங்கலான்னு ஆசை வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, வீடு நல்ல முறையாக ஒருத்தர் மாடி வீடு கட்டினாங்கன்னா, நம்ம மாடி வீடு கட்டலான்னு ஆசை வரும். ஒரு வாஷிங் மிஷின் வேணுன்னா வாஷிங் மிஷினு ஆசை வரும். இப்படி நம்ம துன்பத்துக்கு காரணமே ஆசைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம ஆசைப்பட்டனால தான் கடனில் மாட்டிக்கிறோம். அப்போல்லாம் அப்படி இல்லைங்க. விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. எந்த செலவும் இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரு வீட்டுக்கு வீட்டுக்கு சிலிண்ட்ரு. அப்போல்லாம் டிவியெலாம் நாங்கள் பார்க்கறோன்னா ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு வீட்டில் தான் இருக்குது. அன்றைக்கி டிவி இருந்தால் அவங்க தான் பெரிய கோடீஸ்வரர்னு நாங்கள் நினச்சிக்குவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. எல்லா வீட்லேயும் டிவி இருக்குது, எல்லா வீட்லேயுமே செல்லு இருக்குது. அப்போல்லாம் செல்லே கிடையாது அந்த காலத்தில். செலவும் இல்லை. அந்த ஃபோனுக்கு டேட்டா போடுறது, காசு போடுறது செலவும் இல்லை. அப்படியெல்லாம் வாழ்ந்தோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் 3 செல்லு 4 செல்லு இருக்குது. அப்புறம் எப்படிங்க நம்ம கடன் இல்லாத வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அப்படி வாழ்க்கை வந்து இந்த காலத்தில் நம்ம ஆசைப்படுறனால தான் நம்ம கடனில் மாட்டிக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே இந்த குழு, லோனு எல்லாமே வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைனான்ஸுக்காரு எல்லாமே வராங்க. நானும் தான் குழு வாங்கியிருக்கேன், நானும் தான் பைனான்ஸ் வாங்கியிருக்கிறேன். என்னையும் தான் சொல்கிறேங்க, எல்லாருமே அப்படித்தான். நம்ம கடன் வாங்காத இருக்கோன்னா நம்ம நம்ம செலவுகளை நம்ம சரியாக பார்த்தாவே நம்ம கடன் வாங்க மாட்டோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து கடன் வாங்குற மாதிரி அமைஞ்சிருது. அப்புறம் கடனை வாங்கிட்டு ஒவ்வொரு நிமிஷம் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கிறோம்.
முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாத வாழ்கிறது தான் கோடீஸ்வரங்க. அன்றைக்கி சாப்பாடு இல்லைனாலும் அவங்க தான் கோடீஸ்வரன் இருந்தாங்க. இன்றைக்கி கடன் இல்லைனாலும் அவங்க தான் கோடீஸ்வரங்க. இது ஒரு சின்ன வீடியோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆய்.